நம்ம இந்தியாவில் பாதுகாப்பே இல்லாத டாப் டென் சிட்டிஸ் எதெல்லாம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது டெல்லி. கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிராக நடக்கிற குற்றங்கள் எல்லாம் இங்க தான் அதிகம். அடுத்ததா மும்பை. மும்பைல பிசினஸ், பணம்னு வித்தியாசம் அதிகமா இருக்கிறதால பண மோசடி, திட்டம் போட்டு செய்யற குற்றங்கள் எல்லாம் ஜாஸ்தி ஆயிருச்சு. அடுத்ததா பெங்களூர். பெங்களூர் டெக்னாலஜியில முன்னேறினாலும் சைபர் குற்றங்களுக்கு தலைநகரமா மாறிடுச்சு. அடுத்ததா நம்ம சென்னை. சென்னையில செயின் பறிப்பு, ஆள் கடத்தல் அதிகம். அடுத்ததா கொல்கட்டா. கொல்கட்டால பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகம். கோர்ட்ல கேஸ் எல்லாம் மெதுவா நடக்கிறது ஒரு முக்கிய காரணம். அடுத்ததா ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூர் ஒரு சுற்றுலா நகரம்னாலும் பிக் பாக்கெட், மோசடி கேஸ்லாம் இங்க அதிகமா இருக்கு. அடுத்ததா ஹைதராபாத். ஹைதராபாத்ல சொத்து தகராறு, சைபர் குற்றங்கள், திருட்டு எல்லாம் அதிகமா இருக்கு. அடுத்ததா அகமதாபாத். அகமதாபாத்ல பண மோசடி, கண்காணிப்பு குறைபாடுன்னு சிக்கல். அடுத்ததா புனே. புனே ஒரு மாணவர் நகரம்னாலும் போதைப் பொருள், பாலியல் குற்றங்கள் எல்லாம் அங்கதான் அதிகமா இருக்கு. அடுத்ததா பாட்னா. பாட்னால வேலை இல்லாம அரசியல் சிக்கலால கடத்தல், மிரட்டல் கேஸ்லாம் ஜாஸ்தியா இருக்கு. இதே மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான தகவல்களை அறிய எங்களுடைய நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.